Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் மூப்பகோயில் ரவுண்டானாங்க, ஃபோர் வேவுங்க, நான்கு வழி சாலைங்க. இந்த நான்கு வழி சாலையிலேருந்து ஒரு நூறு அடி தூரத்துலேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற மனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா டிஎஸ் மகால்லாம் இருக்குதுங்க. இதோ தெரியுது பாருங்கங்க பிரிட்ஜி, ஃபோர் வே பிரிட்ஜி. இந்த பிரிட்ஜிலேருந்து ஒரு நூறு அடி தூரத்துலேயே இருக்குதுங்க பிளாட்டு. இதுதாங்க மனை. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் ஐம்பது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க, வடக்கு பார்த்த மனைங்க. திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க. இதோ தெரியுது பாருங்கள் பிரிட்ஜி. இந்த பிரிட்ஜிலேருந்து ஒரு நூறு அடி தூரத்துலேயே இருக்குதுங்க இந்த மனை. இதோ தெரியுது பாருங்க, இதுதாங்க மனை. ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. இந்த பிளாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாட்டாக இருக்குங்க. முப்பதுக்கு ஐம்பது, முப்பதுக்கு ஐம்பதுன்னு தனித்தனியாகவும் பிரித்து கொடுப்பாங்கங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுங்க, நெகோசியபிளுங்க. இந்த மனையிலேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎஸ் மகால்லாம் இருக்குதுங்க. இந்த மனையை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.